மாவட்ட துணைத் தலைவர் சகோதரர் பிரபு என்ற
அதை பயன்படுத்தி தரணும்னு சொல்லி உங்க அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது சிறப்பு தீவிர சீர்திருத்த பட் சீர்திருத்தம். அந்த வாக்காளர் பட்டியலை ஒவ்வொரு வருஷமும் நமக்கு சீர்திருத்தம் பண்ணுவாங்க, ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. அதை வந்து சம்மரி ரிவிஷன் சொல்லுவோம். ஆனால் எப்போ ஒரு நாள் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்மளை மாதிரி கிராம பகுதியில் உள்ள ம சட்டமன்ற பகுதியில் நடந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் திருநெல்வேலியில் ரெண்டு தொகுதி, சென்னையில் பகுதி, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், இப்படி பெரு நகரங்களில் உள்ள தொகுதிகளில் நடந்தது. திருநெல்வேலியிலேருந்து திருநெல்வேலி சட்டமன்றமும் பாளையங்கோட்டை சட்டமன்றமும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்தது. இப்படி முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு தொகுதிக்கு நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு முப்பத்தி ஏழு தொகுதிக்கு நடந்தது. இப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளும் ரெண்டுலையும் அஞ்சுலையும் முடிஞ்சிருச்சு. அது அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட இப்போ இருபது வருஷம் டு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் அந்த சார் வராரு. அதை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இது மழை நேரமாக இருக்குது, ஒரு மாசத்துல முடிக்க முடியாது அப்படின்னு பல வேலைகள்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை முடிச்சு தான் ஆகணுங்கிறது அது கட்டாயம். அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நவம்பர் பதினோராம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் அதோட ஹியரிங் வருது. அதெல்லாம் என்ன வருதோ வரட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நமக்கு மாநிலத்தில் ஏற்கனவே இதற்கான ஒரு பயிற்சி முகாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள்லாம் போயிருந்தோம், எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இன்னைக்கு சட்டமன்ற வாரியாக நமக்கு பயிற்சி முகாம் நடக்கும். அந்த படிவத்தை கொண்டு வந்திருக்காங்க. யாருக்கெல்லாம் படிவம் கிடைச்சிருக்கு? எனக்கு வந்துருச்சு, வீட்டுக்கு வந்துருச்சு. யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்கு படிவம்?
இன்னைக்கு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால வந்துச்சு.
அந்த என்ன கணக்கீட்டு படிவம், எனுமரேஷன் ஃபார்ம்னு சொல்லுவோம், கணக்கீட்டு படிவம்.
ஒரு மணி நேரத்துக்கு முன்னால படி வந்துச்சு நமக்கு.
அந்த கணக்கீட்டு படிவம் கொஞ்சம் பேருக்கு கிடைச்சிருக்கு. ஆனா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள எல்லா வீட்டுக்கும் வந்துடும். அப்ப அதை கொடுக்கறது யாரு கொடுக்குறாங்க? பிஎல்ஓ. அந்த அரசாங்கத்தால நியமிக்கப்பட்ட ஒரு ஆபீசர் பிஎல்ஓ. நம்ம ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் இருக்க பேர் என்னன்னா பிஎல்ஏ டூ. நான் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பிஎல்ஏ டூ நம்ம வெப்சைட்ல இருக்கு. எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு பிஎல்ஏ டூ வெப்சைட்ல பதிவு பண்ணியிருக்கிறது தமிழ்நாடு. அப்ப எந்த அளவுல எல்லா கட்சிகளும் அதுல இதா இருக்காங்க. நம்மளோட பிஜேபி அதிகப்படியான எண்ணிக்கையில நம்ம வெப்சைட்ல பதிவு பண்ணியிருக்கோம், எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல. ஓட்டப்பிடார சட்டமன்றத்துல ஒரு நூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் வெப்சைட்ல பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் கூட நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போய் நம்ம திரும்ப கொடுத்தோம்னா அதை பதிவு பண்ணிடுவாங்க. அப்படி எல்லா சட்டமன்றத்திலையும் எல்லா அரசியல் கட்சிகளோட பிஎல்ஏ டூ பதிவாயிருக்கு. அந்த பிஎல்ஏ டூ இந்த காரியத்தை என்னெல்லாம் செய்யணுங்கிறத பத்தி நம்ம அந்த விஷயத்தை பேச போறோம். அதுல முதல்ல இந்த சார் நடக்கக்கூடிய விஷயங்கள், படிவங்கள் கொடுக்கறது, யார் வந்து பிஎல்ஓ ஓ எத்தனை தடவை நம்ம மூணு தடவை நம்ம வீட்டுகளுக்கு வரப்போறாங்க. ஒரு தடவையோட நிற்க போறது இல்லை, மூணு தடவை வீடுகளுக்கு வரப்போறாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பயிற்சி முகாம். நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி முகாம். சரியா? கட-, கடந்த நாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸசைஸ் ஆரம்பிக்கும், நடக்கும். இந்த இது இதை முடிச்சதுக்கு அப்புறம் ஒன்பதாம் தேதி வரைவு பட்டியல் ஒண்ணு வெளியிடுவாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் தேதி வரைவு பட்டியலில் நம்ம பேர் இருக்கதா பார்க்குற வரைக்கும் நமக்கு வேலை இருக்கு. அந்த பிஎல்ஏ டூக்கு இந்த வரக்கூடிய ஒரு மாசம் தொடர்ச்சியாக வேலை இருக்கு. அதனாலதான் நம்ம இதை ஒரு முக்கியமான ஒரு கூட்டமா எல்லாரையும் வர சொல்லியிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஓட்டப்பிடாரம் சட்டமன்றம் கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தாறு பூத்துகளுக்கு நம்ம பிஎல்ஏ போட்டிருக்கிறோம். ஆனா நீங்க வந்திருக்கிறது நீங்க எவ்வளவு இருக்கீங்க தெரியல, ஓரளவு குறிப்பிட்ட அளவுல வந்திருக்கீங்க, பரவாயில்ல. இருந்தாலும் கூட சகோதரர் குறிப்பிட்டது மாதிரி நீங்க இந்த கூட்டத்துல வரல அப்படின்னா உங்களுக்கு நாங்க விட போறது இல்லை. உங்களை நாங்க ச-, உங்களோட மண்டல் வாரியாக வந்து இந்த இதுக்கு நான் பயிற்சியை கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ண வேண்டியிருக்கும், இந்த கூட்டத்துக்கு வரல அப்படின்னா கூட இன்னொரு முறை நீங்க மண்டல்ல வந்து கலந்துக்கிட வேண்டியிருக்கும். எல்லாருக்கும் பயிற்சி, எல்லாரும் என்ன பண்ணணுங்கிறத நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பயிற்சி முகாமானது இருக்கு. அதுல குறிப்பாக பிஎல்ஏ டூ, நம்ம மற்றவங்க கலந்துக்கிட்டா கூட பிஎல்ஏ டூ.